தளபதி படத்துக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடன் இணையும் நம்ம ஷோபனா, இதுதான் இப்போ சோசியல் மீடியாக்களில் ஹாட்டான டாபிக். சினிமா பற்றிய செய்திகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகும் Thalaivar 171 படத்தில் நடிகை ஷோபனா நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகிருக்கு. தளபதி படத்துக்கு பிறகு இருவரும் இணைந்து நடிக்க உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறாங்க. அனிருத் இசையமைக்கிறார். இந்த படத்தோட டைட்டில் டீசருக்கான படப்பிடிப்பு இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. வரும் 22ஆம் தேதி டைட்டில் டீசர் வெளியாக இருக்குது. இதற்கு முன்னதாக ஏற்கனவே தலைவரோட ஒரு மரண மாஸ் போஸ்டரும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது தலைவரோட கையில் பார்த்திங்கன்னா கை கடிகாரங்கள்லாம் நிறைய பின்னப்பட்ட ஒரு போஸ்டர் ஒன்று வெளியாச்சு. இது வந்து டைம் ட்ராவல் பற்றிய ஒரு கதையாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் நம்ம லோகேஷ் வந்து எல்லோரும் ஒன்று சொல்கிறாங்க, நாங்கள் ஒன்று வச்சுருக்கோம் அப்படின்னு அவர் ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சார். ஸோ இது எது பற்றிய கதை அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் போனால் தான் தெரியும். இப்போ வந்து இந்த படத்தில் நடிக்க உள்ள நடிகர்களோட தேர்வு பெரும்பாலும் முடிஞ்சிருச்சு. இந்த நிலையில தான் ஷோபனா வந்து இந்த படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகிருக்கு. ஷோபனா வந்து தலைவருக்கு ஜோடியாக நடிக்கிறாங்களா அல்லது வேறு ஏதேனும் கதாபாத்திரமா அப்படிங்கிற தகவல் வெளியாகலை. பட் அவங்க நடிக்கிறது மட்டும் இப்போதைக்கு கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இது பற்றிய அஃபிஷியலான தகவல்கள் விரைவில் வரக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.